கதியடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் உன் கழியா விதியடியேனை விடுதி கண்டாய். வெண்தலை முழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இரைப்பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே.
நின் திருவடிகளே எனக்கு புகலிடமாகும். அதை நீ தந்து அருளிய பின்னரும் இந்த உடம்பை விட முடியாத ஊழ்வினை உடைய என்னை விட்டு விடாதே. பிரம்ம கபாலமாகிய வெள்ளை நிறமுடைய தலையின் துளையில் தங்கியிருக்கும் பாம்பு பக்கத்தில் உள்ள சந்திரனை பார்த்து சிறிது படமெடுத்து பிறகு பயந்து படத்தை சுருக்கிக் கொள்ள, இதைக் கண்டு அஞ்சிய சந்திரன் கங்கை நீரில் மூழ்கி மறைய, பகை பொருட்கள் தம்மில் பகை ஒழிந்து வாழும் சடைமுடி தாங்கி அருளாட்சி புரிபவனே, என்னை விட்டு.